Tamil tech today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். புதிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் FDI அந்நிய முதலீடு விதிமுறைகள் பிப்ரவரி 1 முதல் அமலுக்கு வந்துள்ளதால் அமேசான் இந்தியா தளத்திலிருந்து பல பொருட்கள் நீக்கப்பட்டுள்ளது. புதிய விதிமுறைகளில் முக்கியமானதாக இருப்பது பங்குகள் வைத்திருக்கும் நிறுவனங்களின் பொருட்களை விற்கக்கூடாது என்பதுதான். இதற்கு கட்டுப்பட்டு பேட்டரிகள் தொடங்கி வயர்கள் வரை அமேசான் பேசிக்ஸ் என்ற பிராண்டில் விற்று வந்த அனைத்தையும் தனது தளத்திலிருந்து நீக்கியுள்ளது அமேசான். இந்த பொருட்கள் தேடும் போது பட்டியலிடப்பட்டாலும் வாங்க எந்த வசதியும் கொடுக்கப்படவில்லை. இப்பொழுது இவற்றுக்கு பை now பட்டனுக்கு பதிலாக இமெயில் மீ என்ற பட்டன் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுபோக ஷாப்பர்ஸ் ஸ்டாப் என்னும் ஃபேஷன் ஸ்டோரில் 5% பங்குகள் வைத்திருப்பதால் அதன் பொருட்களும் அமேசானில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. அமேசானுக்கு சொந்தமான கிண்டல், எக்கோ போன்ற பொருட்களிலும் பல மறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. எக்கோ சாதனங்களின் சில விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தாலும் ஃபயர்ஸ்டிக் டிவி போன்ற முக்கிய பொருட்கள் விற்பனையிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. மற்றவையும் விரைவில் நீக்கப்பட உள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. மேலும் கிளவுட் டெயில் என்னும் முக்கிய விற்பனையாளரின் வெண்டார் பங்குகளை அமேசான் வைத்திருப்பதால் அந்த நிறுவனம் விற்கும் எந்த பொருட்களையும் இனி அமேசானில் விற்க முடியாது. இப்படி மொத்தமாக சுமார் 4 லட்சம் பொருட்கள் அமேசான் இணையதளத்திலிருந்து நீக்கப்பட உள்ளது. இது அமேசானின் மொத்த வருமானத்தில் 1/3 பங்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் கடந்த காலாண்டில் பெரும் வெற்றி கண்ட அமேசான் இந்த வருடத்தின் முதல் காலாண்டு விற்பனை பெருமளவில் சறுக்கும் என்று வல்லுநர்கள் கணித்துள்ளனர். பிளிப்கார்ட்டில் எந்த மாதிரியான தாக்கம் இருக்கும் என்று இதுவரை தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். FDI-யோட இந்த புதிய விதிமுறையால அமேசான் வருமானம் பாதிக்கப்படுமா? வாடிக்கையாளர்கள் பாதிப்படைவார்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் டெக் செய்திகளுக்கு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.